தமிழ் உலகின் எம்மொழியின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச் செம்மொழி இங்கே பேசிய பிள்ளைகள் வந்து தமிழில் மருத்துவம் படிக்க முடியுமா தமிழில் பொறியியல் படிக்க முடியுமா என்று மெடிக்கல் அப்படிங்கிறத மருத்துவம் என்று சொல்ல முடியுது தமிழ்ல மருத்துவம் இருக்கு இன்ஜினியரிங் பொறியியல் தமிழில் பொறியியல் இருக்கும்போது பொறியியல் தமிழ் தமிழ படிக்க முடியாது மருத்துவம் படிக்க முடியாதா கலைவத்தில் தலை சிறந்தவன் திசையிட்டும் புகழ் கொண்டவன் ராவண பெரும்பாட்டன் தந்தருளிய மருத்துவ குறிப்புகளுக்கு இணையாக உலகத்தில் எங்கும் மருத்துவம் கிடையாது என்ன நீ தமிழ் அல்லாத மருத்துவம் எம்வடு குக்கர் அமெரிக்க பெரிய மருத்துவ நிபுணர் ஒரு பொண்ணு வருது பதினாறு வயசு பொண்ணு அதுக்கு ஒவ்வாமை நோய் தண்ணி குடிச்சாலும் வாந்தி எடுத்துருது சாப்பிட்டாலும் வந்து எடுத்துருது என்ன தெரியல மருத்துவர் மருத்துவம் கொடுத்து கொடுத்து பாக்குறான் ஒண்ணும் சரி வரல வீட்டுல போய் படுக்கிறான் கனவு வருது நோய் கனவுல வந்துருது எனக்கும் நோயாளிக்கு இடையில நீ யார்றான்னு கேக்குது அந்த நோய் விரிவுருன்னு நடந்து போய் கதவை பூட்டிட்டு மருத்துவமனையில அந்த பெண் படுத்துருக்கு அறையை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறான் ஒரு நாலஞ்சு நாள் கடிச்சு திருப்பி போய் திறக்குறான் அந்த பொண்ணு மாயங்கி கிடந்து கையை காட்டுறா தண்ணி கேட்குற தண்ணியை கொடுக்குறான் வாந்தி வரல பசிக்கு ஏதோ கேட்கிறா இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்குறா வாந்தி வரல மருத்துவ குறிப்புல எழுதுறான் எது சாப்பிட்டது சாப்பிட்டது எதுவும் செமிச்சிடுச்சான்னு பார்த்து சாப்பிட்டா நோய் இருக்காதுன்னு எழுதுறான் கீரை எங்க எங்களுடைய அப்பா பெரிய தகப்பனார் நம்மால்வார் எழுதுறாரு ஓம் பரம்பரை இருக்கலடா எம்பேடு ஹூக்கர் ஓம் பரம்பரை கருவாகிறதுக்கு முன்பு எங்க பாட்டை எழுதியிருக்கான் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் இன்னொருத்தி வர்றா அவ்வை வாரா வல்லுவ நல்லா தான் இருக்கா ஒன்னே முக்கால் அடியில் இருக்கு எழுசீர் விருத்தமா மாதிரி ரொம்ப பெருசா இருக்கு பிள்ளைய படிக்க கஷ்டப்படுவாங்கன்னு பசித்து பூசின்னு எழுதி வச்சுட்டு போயிடுறா எனக்கு இல்லாத மருத்துவம் என்ன இருக்குது நீ பெரிய மருத்துவ தானே பெரிய விஞ்ஞானி பெரிய பெரிய மருத்துவ மேதை தானே ஏன் நீ இந்த கொரோனா வந்தா கபசுரம் குடி என்ன டெங்கு வந்தா நிலவேம்பு குடி நிலவேம்பு குடி நிலவேம்பு குடி மஞ்சக்கா மாலைக்கு மருந்து இருக்கா கீழா நெல்லி பால்ல அரைச்சு குடிங்கிறான் இதுவரைக்கும் எனக்கு ஒரு வாரமா சளி இருமல் இருக்கு எந்த மருத்துவ மருந்து இல்ல என் தம்பி மருத்துவராக இருக்க ஒரு வாரத்துல சரியாகும் அப்போ ஒரு வாரத்துல சரியாகும் அவன் சொல்லிட்டான் மருந்து மருத்துவம் படிக்க முடியாதுன்னு சொல்ல உன் தாய் மொழியை நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம் உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள் அவனுக்கு தொடர்புக்கு அந்த மொழி இந்த மாசத்துல சென்னையில் தெற்க அழகாக ஆங்கிலம் பேச ஆறு மாசத்தில் கற்றுக் கொடுக்கப்படும் ஆறு மாசத்துல கத்துக்கிற மொழி எதுக்கட ஆயுள் முழுக்க படிச்சுட்டே அலையிர நீ எதுக்கு அழிய எதுக்கு நமக்கு ஒரு நோய் உன்னாட்டு அறிவியலை உன்னாட்டு வரலாறை உன்னாட்டு புவியியலை உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷ் தான் படிப்ப முதல்ல இந்த நோயில் இருந்து வெளியிலவா ஆங்கிலம் ஒரு மொழி அறிவல்ல இது விளங்கிக்க இங்கிலீஷ் லாங்குவேஜ் நாட்டல் வெள்ளை என்பது நிறம் அழகல்ல ஆங்கிலம் என்பது மொழி அறிவல்ல நீ வணங்குகிற நம் தெய்வங்கள் எல்லாமே கருப்பு அந்த தீமர்ல வந்துருக்கணும் உனக்கு உளவியலா ஒரு நோய் வந்துருது வெள்ளையா இருக்கிறதா அப்படின்னு எல்லாம் வெள்ளையாக்கிட்டான் பன்னி வெள்ள சக்கரை வெள்ள கோழி வெள்ள எல்லாம் வெள்ள நடிகர் வெள்ள நடிகர் வெள்ள அதனாலதான் நாட்டில பெரிய தொல்லை மொத ஒளி இந்த நோயிலிருந்து வெளியிலவா ஏ அவன் மொழி அவனுக்கு நம்ம மொழி நமக்கு அமெரிக்காவில அமெரிக்கா பள்ளிக்கூடம் போ அத ஆங்கிலம் பேசுவான் பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ்ல பிச்சை எடுப்பான் அது அறிவுன்னு சொல்லி போட்டு குழப்பிக்காத இங்க பாரு உன் தாய்மொழி தாய்மொழி இங்க பார் தாய்மொழியில் கற்றவன் உலகத்தில் படைக்கிறான் தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான் எல்லா நாடும் மேடின் ஜெர்மன் மேடிங் ஜப்பான் மேடிங் ஹாங்காங் மேடிங் சைனா மேடிங் சிங்கப்பூர் மேடின் ஏன் நாடு மேக்கின் உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் ஈழத்தில் இருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போறோம் போய் பிரெஞ்சு கத்துக்கிட்ட கத்துக்கிட்டு அகதியாக போனோம் நம்ம உறவினர் முழுக்க ராணுவத்தில் இருக்கான் போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டா இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா ஓட்டு குழப்பிக்காத உலகத்தில் ஒண்ணு தெரிஞ்சுக்க ஒண்ணு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் தற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் தற்போம் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை அவனாலும் அடையாளம் காட்ட முடியாது